Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல் எது பகுதி 1, அதுதான் பார்க்க போகிறோம். அதற்குரிய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில சொற்கள் கொடுக்கப்படும். அந்த சொற்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக இருக்கும். மற்ற இருக்கக்கூடிய சொற்கள் அனைத்தும் பிழையாக உள்ள சொற்களாக இருக்கும். அந்த பிழையாக உள்ள சொற்களை நீக்கிவிட்டு அந்த சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா பிழையற்ற சொல் எது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பகுதி 1. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகளும் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சொல் எது பகுதி 1 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல் எது பகுதி 1 அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் வேல், முன், வேர். இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. மற்ற இரண்டு சொற்கள் தவறாக கொடுக்கப்பட்டுள்ளன. எழுத்துப்பிழையாக மற்ற இரண்டு சொற்கள் உள்ளன. சரியான சொல்லை கண்டுபிடிக்கவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நாயி, ஊர், மான். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையாக உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. அந்த சரியான சொல் எது என்பதை கண்டுபிடிக்கவும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நாரை, நரி, அது. இந்த மூன்று சொற்களில் சரியான சொல்லாக ஒரு சொல் உள்ளது. மற்றவை இரண்டும் எழுத்துப்பிழையாக உள்ளவை. நீங்கள் சரியான சொல்லை கண்டுபிடித்தால் விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள். பகுதி 1 பிழையற்ற சொல் எது அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஆறு, தேர், காரி. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையான சொற்கள். சரியான சொல் ஒன்று உள்ளது. அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள். இதற்குரிய விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சாலை, தேனி, பாரி. இதில் எது சரியான சொல் என்பதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்பவும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அவ்வாறு ஒப்பிட்டு பார்த்து சரியான விடையினை தெரிந்து கொள்ளவும். பகுதி 1 பிழையற்ற சொல் எது? அதற்குரிய இறுதியாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் முள், வரி, கூர். இதற்குரிய விடை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதில் ஒரு சொல் சரியான சொல்லாக இருக்கும். பகுதி 1 பிழையற்ற சொல் எது? அதற்குரிய ஒவ்வொரு வினாக்களையும் இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிதானா என்பதனை இப்பொழுது பார்க்கக்கூடிய விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். மிகவும் எளிமையானதாக விடைகள் அமைந்திருக்கும். வாங்க ஒவ்வொரு விடைகளையும் பார்க்கலாம். நண்பர்களே, பிழையற்ற சொல் எது பகுதி 1 அதற்குரிய வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் வேல், முன், வேர். இந்த மூன்று சொற்களில் முன் மற்றும் வேர் இந்த இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழையாக உள்ளவை. வேல் என்பது இங்கு சரியான சொல்லாக உள்ளது. எனவே வேல் என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நாயி, ஊர், மான். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களில் நாயி மற்றும் மான் இவை இரண்டும் எழுத்துப்பிழையாக உள்ளவை. நாய் என்று இருக்க வேண்டும். அதேபோல் மான் என்ற சொல்லில் இரண்டு சுள்ளியின் வர வேண்டும். ஆனால் ஊர் என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் சரியாக உள்ளன. எனவே ஊர் என்பது இங்கு சரியான விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நாரை, நரி, அது. இந்த மூன்று சொற்களில் நாரை என்பது தவறான சொல். அதேபோல் அது என்பது தவறான சொல். நாரை என்பதில் ரை என்ற எழுத்து தவறாக அமைந்துள்ளது. அதேபோல் அது என்ற சொல்லில் தூ என்பது தவறாக அமைந்துள்ளது. எனவே நரி என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக பிழையற்ற சொல் எது? பகுதி ஒன்றில் நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆறு, தேர், காரி. இந்த மூன்று சொற்களில் ஆறு என்ற சொல்லில் ரு எழுத்து பிழையாக உள்ளது. அதேபோல் காரி என்ற சொல்லில் ரி என்ற எழுத்து பிழையாக உள்ளது. எனவே தேர் என்ற சொல் இங்கு சரியாக அமைந்துள்ளது. எனவே தேர் என்ற சொல் பிழையற்ற சொல், அதுதான் விடை. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சாலை, தேனி, பாரி. இந்த மூன்று சொற்களில் சாலை என்ற சொல்லில் லை எழுத்துப்பிழையாக உள்ளது. அதேபோல் பாரி என்ற சொல்லில் ரி எழுத்துப்பிழையாக உள்ளது. எனவே தேனி என்ற சொல் சரியாக எழுத்துக்களுடன் அமைந்துள்ளவை. எனவே தேனி என்ற சொல் சரியான சொல், அதுதான் பிழையற்ற சொல். எனவே தேனி என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. பகுதி 1 பிழையற்ற சொல் எது? அதற்குரிய நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் முள், வரி, கூர். இந்த மூன்று சொற்களில் வரி என்ற சொல்லில் ரி என்பது எழுத்துப்பிழையாக உள்ளது. அதேபோல் கூர் என்ற சொல்லில் இர் என்பது எழுத்துப்பிழையாக உள்ளது. எனவே முள் என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் உள்ளது. எனவே முள் என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல் எது பகுதி 1 அதற்குரிய வினாக்களை முதலில் பார்த்தோம். பின்பு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்திருப்பீர்கள். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.